Welcome to Cosister's_Trendylife channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எம்டி சால்னா. இந்த சால்னா வச்சு சாப்பிட்டா சப்பாத்தி எத்தனை போகும், பரோட்டா எத்தனை போகும், தோசை எத்தனை போகும், இடியாப்பம் எத்தனை போகும், கணக்கே கிடையாது. நான் ஏதோ வீடியோவுக்காக இப்படி பகுமானமாக வச்சு வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் நான் எப்படி சாப்பிட்டேன்னா பரோட்டா மாதிரி பிச்சு போட்டு சால்னாவை நல்லா சலம்ப சலம்ப ஊற்றி பெரட்டி அடித்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக புதினா தழை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அப்புறம் அரைபத்த தேங்காய், ஐ மீன் அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, அப்புறம் பத்து முந்திரி, இதெல்லாம் போட்டு அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு குக்கரில் நான் கடலெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் எல்லாம் போட்டு லேசாக வதக்கிக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். பச்சை மிளகா, அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வதங்கி சால்னாவோட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு எப்பயும் போல் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு செவந்து வரணும் மக்களே, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ செவந்ததுக்கப்புறம் இது கூட வந்து நான் கொஞ்சமாக புதினா தழை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ரெண்டையும் சேர்த்து இது கூட நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு ஓரளவுக்கு அந்த வதங்கி கொல கொல கொலன்னு நல்லா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வரணும். அது பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம மசால் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, தனி மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி பொடி, சிக்கன் பொடி, இதெல்லாம் சேர்த்துக்கலாம் நம்ம. இதெல்லாம் சேர்த்துட்டு லேசாக வதக்கி எடுத்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, தேங்காய், கசகசா, சோம்பு, முந்திரி, அந்த பேஸ்ட் இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சால்னாவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் சால்ட் செக் பண்ணி வச்சுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு மூணு விசில் கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா நம்ம சால்னா சூப்பராக ரெடி. இது கூட நீங்கள் ரெண்டு சிக்கன் பீஸ், ரெண்டு எலும்பு அந்த மாதிரி சிக்கன் பீஸோட எலும்பு சேர்த்துக்கலாம், இல்லை மட்டன் வேக வச்சு சேர்த்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டு இந்த சால்னா மட்டன் சால்னா சிக்கன் சால்னாவாக மாறிடும். நான் இன்றைக்கி எம்டி சால்னா தான் பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே வெஜிடபிள் எதுவுமே சேர்க்கலை. இது கூட நீங்கள் புரோட்டா பிச்சு போட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம விரதம் இருக்கோம் அப்படின்றனால இந்த மாதிரி நம்ம சா சா பரோட்டா சாப்பிட்ணுன்ற கிரேவிங் இருக்கும்போது கண்டிப்பாக இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நான் சப்பாத்திக்கு சே சாப்பிட்டு பார்த்தேன். செம்ம சூப்பராக சூப் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா பிச்சு போட்டு சலம்பை ஊற்றி சாப்பிட்டேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.